Welcome to studio news. இருக்க யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து இப்போ எப்பயுமே வந்து ஜெயலலிதா பிறந்த நாள் அப்போ வந்து அவங்க சமாதியில் வந்து மரியாதை செலுத்திட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த வாட்டி அப்படி கிடையாது. ஒரு பொதுக்கூட்டம் நடத்தலாம்ன்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி பக்கம் நடக்க போகிறதா சொல்கிறாங்க. சசிகலா, ஓபிஎஸ், டிடி தினகரன் ஆதரவும் இப்போ கணிசமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ then மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள், ஒரு சில எம்எல்ஏக்கள் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் நினைக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி வாங்க கலந்துக்கிட்டா அவர் நீக்கிடுவார், ஸோ அதனால தான் பொறுமையாக இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சவால் விடும் விதமாக பார்த்தீங்கன்னா இப்போ உசிலம்பட்டி பக்கம் நடக்குது. எடப்பாடி பழனிசாமி சும்மா இருப்பாரா? அவருமே பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்த போறதா சொல்றாங்க. அதே மாதிரி ஒரே ஒரு ராஜ்யசபா சீட் பார்த்தீங்கன்னா தேமுதிக தரேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அக்ரிமெண்ட் போட்டதா பிரேமலதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ அது கூட கொடுப்பாங்களான்ற ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு எல்லாருக்குமே. எதனாலும் சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ இப்போ பாமக பார்த்தீங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தையில உடன்பாடு எட்டியிருக்கதா சொல்றாங்க. தேமுதிக விட்டு பாமகவுக்கு கொடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட வந்து நம்பிக்கை துரோகமாயிரும். எதனாலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் இருக்கும்போது வாக்கு வங்கி இருந்துச்சு. இப்போ அந்த கட்சிக்கு பெரிய லெவலில் வாக்கு வங்கி இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பாமக கொடுக்க வாய்ப்பு இல்லை, கொடுக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. பட் இது உறுதியான தகவல் கிடையாது. அப்படி கொடுத்தா எடப்பாடி பழனிசாமி மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா பின்னடைவு சந்திக்க வாய்ப்பு இருக்கு. தேமுதிக முழுசா ஓபிஎஸ் பிஜேபி பக்கம் தேமுதிக போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப எதுக்கு வந்து பாமக இங்க போறாங்கன்னா, பாமக பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா கணிசமா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சௌமியா அன்புமணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா பிஜேபியோட கூட்டணி வச்சால தான் பாத்தீங்கன்னா ஜெயிக்க முடியல அப்படின்ற மாதிரி எண்ணத்துக்கு அவங்க வந்திருக்கதா சொல்றாங்க. ராமதாஸ்க்கு பாத்தீங்கன்னா அதிமுகவோட தான் கூட்டணி வைக்கணுன்ற ஒரு விருப்பம் இருக்கதா சொல்றாங்க. லோக்கல் பார்ட்டியோட கூட்டணி வச்சா தான் ஜெயிக்க முடியுன்ற மாதிரி எண்ணத்துல இருக்காங்க. ஸோ அதனால இப்ப இந்த வாட்டி பாத்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி இல்லாம பாம் பாமக பாத்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. இப்போ இந்த இரட்டை இலை விஷயமா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு மனு போட்டிருக்கீங்கன்னா பதில் மனு போட்டிருக்காரு. தன் தரப்பு உள்ள விஷயங்களை சொல்லியிருக்காரு. சூரியமூர்த்தி பார்த்தீங்கன்னா கட்சியில இல்லைங்க, கட்சியில இல்லாம புற வழியில இருந்து வந்தவர் தான் பார்த்தீங்கன்னா சூரியமூர்த்தி. அவர் மனு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏத்துக்க முடியாது. ஸோ கட்சி ரீதியாக உட்கட்சி பிரச்சனைனா வந்து கோர்ட்டுல தான் போய் தீர்த்துக்கணும், அந்த அதிகாரம் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா இந்த இரட்டை இலை சின்னம் முடங்குற விஷயமா பார்த்தீங்கன்னா சூரியமூர்த்தி தான் வழக்கு திறந்திருக்காரு. ஒரு தரப்புக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எதுக்கு இரட்டை இலை சின்னம் கொடுத்துருக்கீங்கன்ற மாதிரி இந்த உட்கட்சி விஷயமா தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மகன் கே சி பழனிசாமி, புகழேந்தி எல்லாம் வழக்கு திறந்திருக்காங்க. ஸோ இதுல பின்னாடி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. அப்படி ஏற்பட்டுச்சுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சீல் வழக்கும் பின்னாடி ஏற்படுத்துறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. அது சசிகலா உசிலம்பட்டி போறாங்கல்ல, அங்க பொதுக்கூட்டத்துல சென்னையிலேருந்து இங்கே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு ஆரவாரத்தோட வரப்போறதா சொல்றாங்க. ஸோ சசிகலா எப்படி சிறையிலேருந்து வரும்போது ரொம்ப ரொம்ப நேரம் டைம் ஆச்சு, எல்லா இடத்துலையும் தொண்டர்களை பார்த்து அதே மாதிரி பாணியில வரப்போறதா சொல்லிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த செல்வாக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா துளி கூட இல்லை. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு விபத்துல முதலமைச்சர் ஆனவர். அதுக்கு செங்கோட்டையன் தான் முதல் தேர்வு செய்யப்பட்டிருந்தாரு. இப்போ அடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா சிங்கல் சிக்கல் பார்த்தீங்கன்னா சசிகலா தான் கொடுக்க போறாங்க. நிறைய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா தன் பக்கம் வர வைக்கிறதுக்கான முயற்சியில பார்த்தீங்கன்னா தீவிரம் இறங்கியிருக்காங்க. இப்போ ஆளுங்கட்சி அதிமுக இல்லாட்டியும் இருக்க நிர்வாகிகளை வச்சு தான் எடப்பாடி பழனிசாமி இந்த பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. அதை லாக் பண்றதுக்கான முயற்சியில சசிகலா பார்த்தீங்கன்னா தீவிர அரசியல்ல இப்ப ஈடுபட்டிருக்கதா சொல்றாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து டென்ஷனை தருமான்னு கேட்டீங்கன்னா முழுமையா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி தர ஆரம்பிச்சிடும். அதிமுகல பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குங்க, அப்பதான் வந்து அப்பதான் முழுமையான வெற்றி பெற முடியும்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு அழுத்தம் கொடுத்தாலுமே எடப்பாடி பழனிசாமி கேட்கறது இல்ல. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இப்ப விஸ்வரூபம் எடுக்க போறான்னு சொல்றாங்க. ஜெயலலிதா பிறந்த நாளைக்கு மிகப்பெரிய லெவலில் ஒரு சம்பவம் நடக்கும்ன்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.